கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, நண்பர்களே, உலகத்துல வாழக்கூடிய நேரத்துல ஒரு முஃமினுடைய அடையாளங்கள் ஒரு முக்கியமான ஒரு அடையாளம் தான். அந்த முஃமினுடைய வாழ்க்கையில வரக்கூடிய ஒவ்வொரு நிலைமைகளுடைய நேரத்துல அவர் முதலாவதாக பார்க்கக்கூடிய ஒரு விடயம்தான், இது என்னுடைய எந்த பாவத்தின் காரணமாக, இது என்னுடைய எந்த குறையின் காரணமாக இந்த சோதனை அல்லது முசீபத்துல நான் விழுந்திருக்கிறேன் என்பது ஒரு முஃமின் பார்ப்பார். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, ரோட்ல நடந்து கொண்டு போறார், ஸ்லிப்பர்ல பட்டி கலருது. இந்த நேரத்திலையும் இந்த ஸ்லிப்பருடைய பட்டி கலருவதற்காக வேண்டி எந்த பாவம் காரணமாக இருக்கும் என்றதையும் யோசிச்சு பார்ப்பார். எந்த குறை, வலிமையாக தஹஜ்ஜுத் தொழுவார் அல்லது இமாம் ஜமாத்துக்கு போவார், ஒரு நாள் ரெண்டு நாள் மிஸ் ஆகுது. இந்த நேரத்திலையும் ஒரு முஃமின் யோசிப்பார், எனக்கு ஏன் தஹஜ்ஜுக்கு முழிப்பு வருவதில்லை, ஏன் எனக்கு இப்ப இமாம் ஜமாத் மிஸ் ஆகுது, என்னுடைய எந்த பாவம், என்னுடைய எந்த குறையின் காரணமாக இந்த சோதனைக்கு நான் விழுந்திருக்கிறேன் என்பதாக. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, குர்ஆன் எங்களுக்கு செல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பாடம் தான். இந்த உலகத்துல ரபுல் ஆலமீன் அவன் நாடினா யாருக்கும் எந்த நிலைமை எந்த சோதனையும் தரலாம். அவர் எந்த பாவமும் செய்யணும் என்றது அல்லாஹ் இடத்துல நிபந்தனை இல்ல. உலகத்துல எந்த பாவமோ எந்த தவறோ எந்த அநியாயமோ செய்யாத முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் அதிகமான சோதனைகளுக்கு முகம் கொடுத்திருக்கிறாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, அது ஒரு மனிதனுடைய அந்தஸ்து அதிகரிப்பதற்காக வேண்டி அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சோதனை. ஆனா அதிகமாக உலகத்துல நாங்க பார்க்கக்கூடிய நிலைமை என்ன? நாங்க செய்யக்கூடிய தவறுகள், குற்றங்கள், எங்க தவறான எண்ணங்கள் இருக்குதே, அவைகள் மூலமாக அதிகமான மக்கள் சோதனைகள் இருக்கிறாங்க. குர்ஆன்லையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தான், பிமா கஸபத் ஐதின் நாஸ், நீங்களே உங்களுக்கு சம்பாதிச்சு கொண்டதுதான், உங்களோட கரங்கள் சம்பாதிச்சு கொண்டதுதான் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றார். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, ஒரு சோதனை வருவது, ஒரு பிரச்சனை வருவது, ஒரு நிலைமை வருவது, இந்த நேரத்துல முதலாவதாக நாங்க அடுத்தவர்கள் அல்ல, என்னுடைய வாழ்க்கையை பார்க்கணும். என் எந்த முசீபத், என் எந்த தவறு இந்த சோதனைக்கு காரணமாக வந்திருக்கிறது என்றதை பார்க்கிறது இருக்குது. இது ஒரு முஃமினுடைய அடையாளமாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, உலமாக்கள் குர்ஆன ஹதீஸ அடிப்படையாக வச்சு சொல்லக்கூடிய முதலாவது விஷயம்தான், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அவனுக்கு பயங்கரமான சோதனைகள், நிலைமைகள், கஷ்டங்கள் வாரத்துக்கு முதலாவது காரணம் தான் அவன் செய்யக்கூடிய பாவங்கள் என்பதாக வந்து. பாவம் இருக்குதே, அதெல்லாம் ஒரு முசீபத்தாக அல்லாஹ் கன்வெர்ட் பண்ணுவான். குர்ஆன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றானா இல்லையா? வமன் அஅரத அன் திக்ரி ஃபஇன்ன லஹு மஈஷதன் தன்கா. யார் எங்களுடைய உபதேசங்களை புறக்கணித்து வாழ்றாங்களோ, எங்களை மறந்து வாழ்றாங்களோ, ஃபஇன்ன லஹு மஈஷதன் தன்கா, அவர்களுக்கு நாங்கள் நெருக்கடியான வாழ்க்கையை உண்டாக்குவோம் என்பதாக அல்லாஹ் சொல்றார். எனவே ஏன் நெருக்கடி, ஏன் மனசுல கஷ்டம்? கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, நாம செஞ்ச பாவங்கள் இருக்குதே, அந்த பாவத்தின் மூலமாக அல்லாஹ் எங்களை நெருக்கடியில போடுறார். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, சிலவங்க வந்து கேட்பாங்க, ஹஸ்ரத் எதுக்கு கைய வச்சாலும் அது லொஸ்ல தான் போயிட்டு புழுவுது ஹஸ்ரத், வாழ்க்கையில் ஒரு பரக்கத்தும் இல்ல ஹஸ்ரத், எனக்கு என்ன விளங்குது இல்ல, என்ன செஞ்சு கொள்றது என்று ஹஸ்ரத். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, ஹதீஸ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இன்ன ரஜுல லயுஹ்ரமு ரிஸ்கு பிதன்பின் யுஸீபுஹு அவ் கமா கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மனிதன், அந்த மனிதன் செய்யக்கூடிய பாவத்தின் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு எழுதின ரிஸ்க் இருக்குதே, அதுல அல்லாஹ் நெருக்கடி உண்டாக்குறான் என்பதாக வருவது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, கையை வைக்கிறது முசீபத்துல போயிட்டு பொழுது, லொஸ்ல போயிட்டு பொழுது, யாரும் உங்களுக்கு சூனியம் செய்யல. முதலாவது நீங்க செய்யக்கூடிய பாவங்கள் இருக்குதே, அந்த பாவத்தை அல்லாஹ் ரிஸ்க்ல ஒரு நெருக்கடி உண்டாக்குறதுக்கு ஒரு காரணமாக அல்லாஹ் அமைச்சான். எனவே தனிப்பட்ட வாழ்க்கையில உள்ள பாவங்கள் தான் முதலாவது காரணம். எங்கட வாழ்க்கையில முசீபத், எங்கட வாழ்க்கையில பரக்கத் இல்லாத தன்மை வாழ்றதுக்கு எல்லாமே முதலாவது காரணம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, குர்ஆன்ல வருவதா இல்லையா? ஒரு மனிதன் வட்டியோட தொடர்பு வைக்கிறார், யதகப்பதுஹுமு ஷைத்தானு மினல் மஸ், அந்த மனிதன் எழும்பக்கூடிய நேரத்துல ஒரு டெவல் பொசஸ்ட், ஒரு ஷைத்தான் பிடிச்ச மனிதனை போலதான் எழும்புவான் என்பதாக குர்ஆன் எங்களுக்கு சொல்லுது. அது மட்டுமல்ல, குர்ஆன்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான், ஒரு மனிதன் பாவம் செய்கிறார், குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், அவருடைய பாவத்தின் காரணமாக وَمَن يَعْشُ عَن ذِكْرِ الرَّحْمَنِ نُقَيِّضْ لَهُ شَيْطَانًا فَهُوَ لَهُ قَرِينٌ. யார் ஒரு பாவத்துல ஈடுபடுறாரோ, யார் அல்லாஹ்வை மறந்து வாழ்றாங்களோ, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நாங்க அந்த மனிதனுக்கு ஒரு ஷைத்தானை சாட்டிடுவோம், ஃபஹுவ லஹு கரீன், அந்த ஷைத்தான் அந்த மனிதனுடைய நண்பனாக மாறிடுவான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, பாவங்களை செஞ்சுட்டு வீட்டுக்குள்ள போறார், அந்த கரீன், அந்த ஷைத்தான் நண்பனோட வீட்டுக்குள்ள போறார். மனைவியோட பிரச்சனை, உம்மா வாப்பாவோட பிரச்சனை, பிள்ளைகளோட பிரச்சனை, அந்த வீட்டுல முசீபத். கேட்டா எனக்கும் வைப்புக்கும் ஒட்டுவார இல்ல. உங்களுக்கு பிரச்சனைக்கு காரணமே நீங்க செய்யக்கூடிய பாவம் தான். உங்களோட அல்ல ஒரு ஷைத்தானை காட்டிட்டான். எனவே உங்களுக்கு யாரெல்லாம் பாவங்கள்ல ஈடுபட்டு ஷைத்தானுடைய தொடர்போடு இருக்கிறாங்களோ அவரோட நீங்க அலைன் ஆகி பேசிடுவீங்க. அப்படி இல்லாத ஆட்களோட உங்களுக்கு ஒத்துமையா இருக்கேதா? காரணம் என்ன? உங்களோட பாவம் தான் காரணம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, எனவே யாருக்கும் குத்தம் சொல்லி வேலை இல்ல. ஏண்ட வாழ்க்கையில இவ்வளவு முசீபத், ஏண்ட வாழ்க்கையில பரக்கத் இல்லாத தன்மை, அதுக்கு காரணம், முதலாவது காரணம் நானும் நீங்களும் செய்யக்கூடிய பாவங்கள் தான். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, உலமாக்கள் குர்ஆன சுன்னாவை அடிப்படையாக வச்சு செல்றாங்க. எங்கட முசீபத், எங்கட சோதனைகளுக்கு காரணம் நாங்க செய்யக்கூடிய பாவங்கள்.